ஓம் அல்லல் ஓம் அல்மணி போம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போகும் போகாத போகும் நல்ல குணமதி அருணை கோபத்தில் போகும் கணபதி கைத்தொழில் கால் விக்னேஸ்வரா போற்றி நவக்கர நார்களை போற்றி வேபர் தோழி பங்கன் விட முண்டகணன் மலர் வனதடவி மாசர் கங்கை முடியுமை பூந்தனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வேளன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசருவை நல நடக்கும். வணக்கம் நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு காமதேனு ஜோதிடத்தின் சார்பாக இருகரம் கூட்டி வர வரவென்னு வரவேற்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி நேயர்களே. இந்த வீடியோ பதிவில் மிதுன ராசிக்கு வந்து திருவாதிரை, புனர்பூசம், மிருகசீரிசம் 3 நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வருகிற செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத கிரக நிலையில் பார்த்தோம்னா ராசிநாதன் நல்லா இருக்கிறார், அதுதான் முக்கியம். ராசிங்கிறது வந்து தலைமைச் செயலகம் மாதிரி உங்கள் மனம், உடல், செயல், சிந்தனைக்கு ராசிநாதன் உச்சமடைய போகிறாரு. வருகிற 14ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடத்துல மூலத்துரிகுணம் உச்சமடைகிறாரு. புதன் வித்யாகாரகன், புத்திகாரகன். மனிதனுக்கு வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் புத்திசாலித்தனத்தையும் அறிவையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் கொடுக்குறவர் புதன் தான். அவர் தான் வீட்டில் வந்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. அடுத்து வந்து ராசிக்கு ஆகாத கிரகம் செவ்வாய் 6 11 கூடையவன். அவர் வந்து 5ஆம் இடத்துல குரு பார்வைக்கு குருமங்கள யோகத்துக்கு வராரு. சிறப்பு தான். சரியா நேர்களே? தான் வீட்டுக்கு 7ஆம் வீட்டுக்கு வராரு, ஒரு வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்கு வராரு. 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் வந்து சுபத்தொடர்பு பெறதுனால உங்களுக்கு விரையும் குறையும், அலைச்சல் குறையும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நவபஞ்சம யோகம் வந்து உங்கள் ராசிக்கு கிட்டுது. சூரியனும் சனியும் சமசத்துவமாக பார்த்துக்கிறாங்க. சூரியன் வந்து வருகிற 16ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ஆம் இடத்துல சூரியன் புதன் கூட சேர்ந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. புதாதித்ய யோகத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த நவபஞ்சம யோகம் உங்களுக்கு வந்து செப்டம்பர் மாதம் முழுக்க இருக்கும். அடுத்து சூரியனும் வந்து ராசிக்கு 3 கூடையவனும் 5ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் குருச்சந்திர யோகம். ஸோ செப்டம்பர் மாதத்துக்கு பின்னாடி மிகச்சிறப்பாக இருக்குங்க. புதன், செவ்வாய், சூரியன், சனி பகவான் இந்த 4 கிரகம் நல்ல பலன்களை கொடுக்குது. அடுத்து கிரகணம் வருது, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல நடக்குது. வருகிற 7ஆம் தேதி நடக்குது. 7ஆம் தேதி இரவு. அது வந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம். இந்த கிரகணம் வந்து மிதுன ராசிக்கு வந்து 9 7 9 3ஆம் இடத்துல நடக்குது. ஒரு வகைக்கு பரவாயில்ல, சரியா? ஒரு உபசன சாணத்திலும் ஒரு கோணத்திலையும் நடக்குது. ராகு ரொம்ப சுபத்துவம் வராரு. புதன் பார்வை, குரு பார்வை, அதுபோக பௌர்ணமி சந்திரனுடைய இணைவு. ராகு சுபத்துவமாகி 9ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸோ 9ஆம் இடம் ஆதிபத்திய விசேஷங்கள் அப்படியே உங்களுக்கு 100% நடக்கும். அதை தான் நவபஞ்சம யோகங்கிறோம். நவம்னா என்ன? 9. ஸோ 9ஆம் இடம் வந்து உங்களுக்கு 9ஆம் இடமும் 5ஆம் இடமும் நல்ல நிலைமை ஆகுது. சரியா நேர்களே? அடுத்தடுத்து வருகிற நாட்கள் 9ம் 5ம் நவமும் பஞ்சமும் நல்ல நிலைமையில் வரதுனால நவபஞ்சம யோகம் வந்து 30 வருஷம் கழித்து நடக்குது. 30 வருஷம் கழித்து நடக்கிற இந்த நவபஞ்சம யோகம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. ராகுக்கு வந்து கோணத்தில் வந்து செவ்வாய், சூரியன், புதன் இந்த கிரகங்கள்லாம் வருது. அடுத்தடுத்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடத்துல ராகு வந்து 3 கிரகங்களுடைய சுப கிரகங்களுடைய தொடர்பு பெறதுனால புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும். பின்னாடி எதுவும் கவலைப்பட மாட்டீங்க. அடுத்து வருகின்ற காலத்தை பற்றி எதுவும் கவலைப்பட மாட்டீங்க. இப்போதைக்கு நீங்கள் நானே ராஜா நானே மந்திரி நல்ல நிலைமையில் இருப்பீங்க. அதுபோக வந்து அகட விகடமாக பேசுவீங்க. பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். தந்தையோட அன்பு இருக்கும். தந்தை உங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பாரு. தந்தை வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிரயாணம் நிறையா இருக்கும். சரியா? தூரதேச அமைப்புகள் இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல ராகு இருந்து சுபத்தோடு பண்ணுறதுனால இப்போதைக்கு மிதுன ராசியில் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த தொடர்பு நல்லபடியாக வச்சுக்கோங்க. தொழில் ஒரு திறமை இருக்கும்.
தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா இருப்பீங்க, நல்ல ஒரு எஜமானாக இருப்பீங்க, எல்லாத்துக்கும் நல்ல வேண்டியவராக இருப்பீங்க. உங்கள்கிட்ட வேலை பார்க்குற பணியாட்கள் லேபர்ஸ் நல்ல விசுவாசமாக இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. அரசாங்க அமைப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்கத்து மூலிமா வருமானம் வாங்குறவங்க, சப்சிடி வாங்குறவங்க, சிட்கோ தாட்கோ இப்படி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கு போட்டு வருவீங்க. சரியா நேர்களே? ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன நாராயணோகம் கேதுவுடன் இணைந்து இருக்கிறதுனால ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கேது ஓரளவு சுபத்துவம் மாறார் புதனால். சூரியனும் அங்கே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால சூரிய நாராயணம் 3ஆம் இடத்துல இருக்குது. ராகும் 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால, அதாவது எப்படின்னா 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம் சம்மந்தப்படுவார். ராகுகள் எப்பயுமே சமசப்தமாக தங்களுக்குள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது தீர்த்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. தீர்த்த யாத்திரை, தீர்த்த ஸ்தலங்கள், கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. சில பேருக்கு காசி, ராமேஸ்வரம், திருப்பதி, வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். தூரதேச ஆலய தரிசனம் இருக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்குவீங்க. சொந்த பந்தம் நல்லா உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தில் சொந்த பந்தத்தினால நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். தந்தை வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 9 கூடைவன் வந்து ராகுவோட சேர்ந்து நவம்பர் 28 வரைக்கும் வக்கரத்தில் இருக்கனால அப்பாவுக்கு அப்பப்போ உடல்நல முடியாமல் போகலாம். சரியா? சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்பாவுக்கு வரலாம். அப்பாவோட உடல்நலத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி நல்லா இருக்குங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கேது 3ஆம் இடத்துல சுபத்துவப்படுறாரு. சரியா? 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதே நல்லதான். சாஸ்திர ஞானம் இருக்கும். படித்தவர்கள் பண்டிதர்களுக்கு நல்லா இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். புதன் பயிற்சி 4ஆம் இடத்துக்கு போன பின்னாடி உயர்கல்வி படிக்கிறவங்க நல்லா இருக்கும். சிஸ்டர் ரிலேட்டடாக படிக்கிறவங்க, ஐடி படிக்கிறவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறவங்களும் மிகச்சியாக இருக்கும். செவ்வாய் குருபாரிக்கு வரதுனால அறிவியல், சயின்ஸ், இது பாட்டனி, பயாலஜி, சிவில் இன்ஜினியர்ஸ், சரியா, அக்ரிகல்ச்சரல் படிக்கிறவங்க, அது போக வந்து இது மாதிரி படிப்பில் இருக்கிறவங்க, நில சம்மந்தப்பட்ட படிப்பில் இருக்கிறவங்க, அதான் அக்ரிகல்ச்சரல். சிவில் படித்தாலே நிலம் வந்துடும். ஏன்னா சிவிலே வந்து கிரவுண்டு தானே, ஃபீல்டு ஒர்க்கு தானே, கன்ஸ்ட்ரக்ஷன், லே அவுட், இதுதானே சிவில் இன்ஜினியரிங் படித்தாலே, ரியல் எஸ்டேட், இதெல்லாம் நல்லா அந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ சிவில் இன்ஜினியர்ஸ், அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிக்கிறவங்க இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து ஆரம்ப கல்வி ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார் வருகிற 14ஆம் தேதி வரைக்கும். ஸோ சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு தான். ஸோ சுக்கிரன் 2ஆம் இடத்துல இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் கடகத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இப்போ வந்து சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு, வளர்பிறை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து அட்டமை, வளர்பிறை அட்டமை தேதி. சந்திரன் பாதி நிலவா வானத்துக்கு நடுவில் வந்துருவார். நல்லா இருக்குங்க, நல்லா சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம்லாம் அடுத்தடுத்து சிறப்பாகுது. தன குடும்ப வாக்குஸ்தானம், சைரிய வீரியஸ்தானம், சுகஸ்தானம்லாம் அடுத்தடுத்து நல்லா இருக்குது. பஞ்சமஸ்தானத்துக்கு செவ்வாய் குரு கூட போய் குரு பார்வைக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? குருமங்கள யோகம். ஸோ சுக்கிரனும் தன் பங்குக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு வருகிற 15ஆம் தேதி வரைக்கும். 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பீங்க. பெண்களுடைய கை ஓங்கி இருக்கும். பெண்களால் ஒரு சிறப்பு இருக்கும். தூரதேச அமைப்புகள் இருக்கும். வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வரவு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆள் கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க. சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 8ஆம் இடம் வந்து மறைபொருளை குறிக்கும். 8ஆம் இடத்துக்கு தனித்த சுக்கிரன் பார்க்குறாரு. புதன் வந்து இப்போ கீழே இறங்கிட்டாரு. ஸோ தனித்த சுக்கிரன் மகரத்தை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த நிலுவை பணம்லாம் வரும். நிலுவை பணம், அரியர்ஸ் பணம், அப்புறம் வந்து பாலிசியான பணம், எல்ஐசி, மற்ற எதனாச்சும் ஃபண்டு போட்டிருந்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மெச்சூர்டாகி வரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவே இருக்குது. மகரம் ஒரு நில ராசி, பூமியை குறிக்கிற ராசி தான். அதனால் விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? சுக்கிரன் ஒரு நீர் கிரகம். அதனால் விவசாயம் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணோம்னா உள்ளூரில் விவசாயம் பண்ணுறவங்க கிடையாது. சில பேர் வெளியூரில் விவசாயம் பண்ணுவாங்க. சில பேருக்கு வெளியூரில் தோட்டம் இருக்கும், திராட்சை தோட்டம், ஆப்பிள் தோட்டம், இப்படி தோட்டம் தருவெல்லாம் வெளியூரில் வெளி மாநிலத்தில் இருக்கும். அப்படி தான் பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளி மாநிலத்தில் விவசாயம், தோட்டம், பயிர் இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதில் விளைச்சலும் நல்லா இருக்கும், லாபமும் அதிகமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, ஸோ சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நவபஞ்சம யோகம் வந்தாலுமே சுக்கிரனும் தன் பங்குக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நீ எல்லாம் நல்லா தான் சொல்கிறேன், ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறோமே அப்படின்னா சில பேருக்கு கணவன் விஷயத்தில் கஷ்டம் இருக்கும். கணவன் உறவுல சில பிரச்சனைகள், உங்களால் கணவனுக்கு சில பிரச்சனைகள், கணவனுக்கு அலைச்சல் இருக்கும். ஏன்னா செவ்வாய் பார்வை இருக்குது வருகிற 15ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும். தொழிலில் திடீர்னு ஒரு சரிவு இருக்கும், தொழிலை எதிர்பாராத கடன் படுற மாதிரி இருக்கும், தொழிலை வந்து திடீர்னு சில நிலை கொழுந்து போகிற மாதிரி திடீர்னு எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். அதனால் லாபம் குறையும். மூத்த சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு என்ன சார் பண்ணணும்? சகோதர வகையில் உள்ள பிரச்சனைக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை, அது சனிக்கிழமை இரவு 8 to 9 கற்பனசாமியை கும்பிட்டிங்கன்னா சரியாக போயிடும். ராகு வந்து செவ்வாயை பார்க்குறாரு, 15ஆம் தேதிக்கு மேலே நிலைமை மாறிடும். அதுபோல் ராகு சுபத்துவம் அடைகிறாரு, நல்லா இருக்கும். சரியா? ஆள் அறிவுபூர்வமாக இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க. கோபதாபங்கள் இருந்தாலுமே குணநலமாக இருப்பீங்க. கோபத்தை கொஞ்சம் அடக்கிட்டிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 3ஆம் இடத்துல சூரியன் கேது இணைகிறது கோபத்தை கொடுக்கும். 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். கொஞ்சம் முரட்டு சுபாவம் இருக்கும், உணர்ச்சிவசப்படுவீங்க, சல்லு புல்லுன்னு விழுவீங்க. இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. ஆனால் புதன் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்கொள்ள இருக்கும். இருப்பினும் நம்ம கோபப்படாமல் இருப்போம். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி எனமெனும் ஏமா பேச்சுடும் அப்படி சொன்ன மாதிரி சினத்தை தவிர்த்துருங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லதொரு காரியம் நிறைய பண்ணுவீங்க, நல்லா இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும். இதுதான் பெரிய விஷயம். காசு பணம் ஆரிய குத்து ஆடினாலும் தாண்டவ கோணே, காசு மேலே கண் வைடா தாண்டவ கோணே. காசு சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிக்கு 5 12 கூடியவன் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரியா? தொட்ட காரியம் சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நேரில் குடும்பத்தில் பிள்ளைகளுடைய இயல்பு நல்லா இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளோட படிப்பு, திருமண, வேலைவாய்ப்பு நிகழ்வுகள் நல்லபடியாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் காரியங்கள் பார்க்குறதா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். சரியா? மங்களகாரகன் செவ்வாய் 5ஆம் இடத்துல போய் குரு பார்வைக்கு போகிறதுனால ஓரளவு நல்ல லாபமாகவே முடியும். ஏன்னா செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு வராரு, 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல மறைகிறாரு. ஸோ 6ஆம் இடம் ஆதிபத்திய விசேஷம்லாம் குறைஞ்சு போயிடும். கடன், நோய், எதிரியெல்லாம் குறைஞ்சு 11ஆம் இடம் ஆக்டிவ் ஆயிரும். ஸோ 11ஆம் இடம்னா லாபம் தான். சரியா? அதுபோல் செவ்வாய் மங்களகாரகன். ஒரு பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய் நல்லபடியாக இருக்கணும். செவ்வாய் நல்ல நிலைமைக்கு வந்தாருன்னா பெண் ஜாதகம் வலுவாக இருக்கும். ஆண் ஜாதகத்துக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். இந்த நியதியின்படி, வேத ஜோதிடத்தின் வாய்ப்பாட்டின்படி உங்களுக்கு அடுத்து செவ்வாய் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அதுபோக கேதுவும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. தண்ணீரவாக இருப்பீங்க. குடும்பத்தில் வந்து தேவைகள் பூர்த்திப்படும். சரியா? நேர்னே பலவித சந்தோஷங்கள் இருக்கும். பலவிதமான விஷயத்தில் நீங்கள் மேன்மை அடைவீங்க. எதிர்ப்புகள் இல்லாமல் இருப்பீங்க. ஏன்னா 3ஆம் இடம் வலிமை பெறதுனால எதிர்ப்புகள் இருக்காது. பகையெல்லாம் நிர்மூலமாயிரும், நல்லா இருக்கும். சரியா நேர்களே? சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். சில சில பிரச்சனை இருக்க தான் செய்தி, இல்லைன்னு சொல்ல முடியாது. சனி பகவான் வந்து வக்ரமாகி உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்தை நோக்கி வராரு. ஆனால் 9ஆம் இடத்துக்கு வரல, 10ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. தேவையில்லாத செலவுகள் இருக்கும். சரியா? தேவையில்லாத செலவுகள், ஆடம்பர செலவுகளாகவும் இருக்கலாம். அதுபோக தாய் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். வண்டி வாகன பிரச்சனைகள் இருக்கும். அதுபோக கணவன் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். கணவனுக்கு அலைச்சல் இருக்கும். உங்கள் ஜாதகத்தின்படி கணவன் வந்து கடந்த கடந்த ஒரு மாத காலமாகவே கணவனுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். கடந்த ஒரு 20 நாள்களாகவே உங்கள் கணவன், லைஃப் பார்ட்னர், நண்பர்கள் விஷயத்தில் சில அலைச்சல் இருக்கும், திருச்சல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தாங்கி தான் இருக்கணும். இருப்பினும் 15ஆம் தேதிக்கு மேலே நல்லா இருக்கும் நேயர்களே. சரியா? 4 கிரகங்கள் நச்சுன்னு நல்ல பலன்களை கொடுக்குது. உங்கள் ராசிநாதன் புதன் 1 4 கூடியவன், நல்லாயிருக்கும். சரியா? குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உயர்கல்வி நல்லபடியாக இருக்கும். வீடு மாறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். வீடு கட்டினவங்க வந்து கிரக பிரவேசத்துக்கு போகலாம், அதுவும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் நல்லா இருக்கும். மூத்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். நான் பிரித்து பிரித்து சொல்லியிருக்கிறேன், மிகச் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் அடுத்து 3ஆம் இடத்துக்கு போனாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராகு சுபத்துவப்படுத்துவார். ஸோ 9ஆம் இடம் வளர்க்கும், பாகிஸ்தானம் வளர்க்கும். மகாலட்சுமி யோகம் அடுத்து வருகிற 14ஆம் தேதிக்கு மேலே அமையும். ஸோ நல்ல நல்ல யோகங்கள்லாம் செப்டம்பர் பாதிக்கு மேலே அமையுது. சரியா? நல்லாயிருக்கும், பலமாக இருப்பீங்க. பொறுத்துருங்க, பொறுத்திரு மனமே பொறுத்துரு. நல்ல ஒரு முன்னேற்றமான காலம்லாம் வருது. மிதுன ராசிக்கு பிரகாசமான காலம், ஒளிமயமான எதிர்காலம் கண்ணுக்கு முன்னாடியே நிற்குது. எல்லாம் இனி என்ப மையம்தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 30 ஆண்டுகள் கழித்து வருகிற நவபஞ்சம யோகம் மிகச்சிறப்பை கொடுக்கிறது. சரியா நேர்களே? ராகு சனி பகவான் இணைஞ்சு குரு பார்வைக்கு வருது, நல்ல அமைப்பு தான். ஒரே நேரத்தில் குரு பார்வை, புதன் பார்வை, பௌர்ணமி சந்திரன் பார்வை இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அந்த கிரகணத்தை அன்னைக்கு வருதுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரகணம் வந்து 7 மணிக்கு மேலே 7ஆம் தேதி இரவு 10 மணிக்கு ஆரம்பிக்குது. கரெக்டாக பார்த்தோம்னா 9:56க்கு ஆரம்பித்து நடுநிசி 1:26க்கு முடிஞ்சிடும். ஒரு 3 மணி நேரம் நடக்கும். கிரகண நேரத்தில் கிரகணத்தை பார்க்கலாம். ரத்த நிலா, சிவப்பு நிலா, ரெட் மூன் தெரியும், இந்தியாவிலே தெரியும். உங்கள் வீட்டிலே பார்க்கலாம். மாடியில் நின்று பாருங்கள், வெறும் கண்ணால் கூட பார்க்கலாம். கொஞ்சம் பயப்படுறவங்க கண்ணாடி போட்டு பாருங்கள். கிரகணம் முடிஞ்சோடனே குளிச்சுடணும். ஏன்னா கிரகணம் முடிஞ்சிட்டு வெளியே போகிறவங்க தான் குளிக்கணும். சார் நான் தூங்க போகிறேன்னு சொல்கிறவங்க தலையில் தண்ணியை தெளிச்சிட்டு ஓம் சிவாய நமகன்னு சொல்லிட்டு விபூதியை பூசிட்டு தூங்கிருங்க. காலையில் குளிச்சுட்டு வெளியே போயிருங்க. ஸோ கிரகணத்தை அன்றைக்கி இதை செஞ்சிருங்க. கிரகணம் வந்து 7ஆம் தேதி 3 மணிக்கு மேலே சூதகாலம் ஆரம்பிச்சிடும். ஸோ 7ஆம் தேதி 3 மணிக்கு மேலே நான்வெஜ் சாப்பிடாதீங்க, ஆல்கஹால் எடுக்காதீங்க. கிரகணம் நடக்கிற இரவு சுத்தமாக இருங்க. ஆண் பெண் இருவரும் சுத்தமாக இருங்க. சில பேர் மந்திரம் சொல்லலாம். கிரகணம் நடக்கும்போது 10 மணிக்கு மேலே 1:30 வரைக்கும் மந்திரம் சொல்லலாம். வீட்டில் பூஜை அறையை போட்டுட்டு ஹாலில் உட்காந்துக்கிட்டு சிவநாமத்தை சொல்லுங்கள். ஒரு பத்தி மட்டும் பொருத்தி வச்சுக்கோங்க. பத்தி பொருத்தி வைக்கிறது உங்கள் சௌகரியம் தான். ஏன்னா பூஜை பண்ணும்போது ஏதோ ஒரு சாம்பிராணியோ பத்தியோ எரிஞ்சாதான் அந்த நம்ம சொல்கிற ஜெபம் மந்திரம் வந்து பூர்ணமாகும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சிவ மந்திரத்தையோ பெருமாள் மந்திரத்தையோ ஆதிபராசக்தி மந்திரத்தையோ சொல்லலாம். ஏன்னா பெருமாள் வந்து திருப்பாற்கடலில் இருக்கிறவர். சந்திர கிரகணம் நடக்குது, ராகு கிரகத்தை சந்திர கிரகணம் நடக்கிறதுனால சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கும். சந்திரன் கடலில் தான் பிறந்தவர். அதனால தான் பௌர்ணமி மணிக்கு கடல் வந்து பொங்கும். ஸோ சந்திரனுடைய பிறப்பிடம் கடல் தான். அதனால் அந்த திருப்பால் கடலில் இருக்கிறவர் பெருமாள், கடலுக்கு சொந்தக்காரர். அவருடைய நாமத்தை சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கலாம். 4000 திவ்ய பிரபந்தத்தை படிக்கலாம். அடுத்து சந்திர சூடனன் யார்? சந்திரனை தூக்கி தலையில் வச்சவர் சிவன். சிவனுடைய மந்திரத்தை சொல்லலாம். பெரிய புராணம் படிக்கலாம். சிவனுடைய சிவநாமத்தை சொல்லலாம். சரியான நிறைய இருக்குது, சிவபுராணம் நிறைய இருக்குது. அதுக்கடுத்து ஆதிபராசக்தி, சக்தி வடிவமானவள். சந்திரனை வந்து தன் குழந்தையை ஏற்றுக்கிட்டவள் ஆதிபராசக்தி. ஸோ அந்த ஆதிபராசக்தியுடைய நாமத்தை சொல்லலாம். சரியான நேரத்தில் காயத்ரி மந்திரத்தை படிக்கலாம். ஸோ ஆதிபராசக்தி நாமம், சிவநாமம், பெருமாள் நாமத்தை நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லுங்கள். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் வெளியே வந்து பார்க்காதீங்க. குழந்தை வச்சிருக்கிறவங்க பார்க்காதீங்க. கை குழந்தை வச்சிருக்கிறவங்க நிலாவை பார்க்க வேண்டாம். அதுபோக மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, சித்தப்பெருமையில் இருக்கிறவங்க, உடல்நல குறைவில் இருக்கிறவங்க, இப்படி நிறையா சொல்லலாம். சரியா? இவங்கெல்லாம் வந்து புத்தி பேதலிச்சவங்க. நிறைய பேருக்கு வந்து புத்தி கோளாறு இருக்கும். அவங்களாம் வந்து சந்திர கிரகணத்தை பார்க்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது. அந்த கிரகணம் நடக்கும்போது வெளியே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். நல்ல வேளை கிரகணம் நைட்டில் நடக்குது, நம்ம தூங்குற நேரத்தில் நடக்குது. விருப்பப்படுறவங்க எந்திரிச்சு கிரகணத்தை பார்க்கலாம். What ever maybe கிரகணத்தை பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் கோயிலுக்கு போயிருங்க. பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கோ விநாயகர் கோயிலுக்கோ போயிட்டு விளக்கு போட்டு போயிருங்க. குறிப்பாக கிரகணத்தில் வந்து உங்கள் ராசிநாதன் உட்படுறாரு. புதன் வந்து கிரகணத்தில் உட்படுறாரு. 16 டிகிரியாக இருக்கிறாரு. 16 டிகிரியில் இருந்துக்கிட்டு 24 டிகிரி இருக்கிற ராகுவை அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக கிரகணம் புதனுக்கு இருக்குது, ராசிநாதனுக்கு இருக்கிறதுனால 3 நட்சத்திரத்துக்காரங்களும் கோயிலுக்கு போயிடணும். சரியா? உங்கள் ராசிநாதன் 1 நாள் கூடியவன் கிரகணத்தில் அமைகிறதுனால நீங்கள் சுகப்படணும். கிரகணம் முடிஞ்சு நல்லபடியாக இருக்கணும்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிருங்க, நல்லாயிருக்கும். கிரகணத்துடைய தாக்கம் வந்து 40 நாளைக்கு இருக்கும். ஸோ கிரகணம் முடிஞ்சு வருகிற 40 நாட்களுக்கு நீங்கள் ஆள் தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், காரிய சித்தி இருக்கும். அப்பா வழி ஒருவர் நல்லாயிருக்கும், புகழ் அந்தஸ்து இருக்கும், உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும், தொழில் நல்லபடியாக அமையும், வியாபாரம் நல்லபடியாக அமையும், வெகுஜன தொடர்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸோ கிரகணம் ஓரளவு பரவாயில்ல. உபசேன ஸ்தானத்தில் தான் நடக்குது, 3ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும். ஓகே, வாழ்த்துக்கள் நேயர்களே. 30 வருஷம் கழிச்சு நடக்கிற நவபஞ்சம யோகமும் நல்ல பலன்களை கொடுக்குது. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். எது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்கள் ஜாதக அமைப்பையும் நீங்கள் கேட்கலாம். அதுக்காக ஜாதகத்தெல்லாம் ஃபுல்லாக பார்க்க முடியாது. உங்கள் நட்சத்திரம், லக்கணம், என்ன தசாபுத்தி நடக்குது சொன்னீங்கன்னா, அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவோம். Kamadhenu ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறோம் மிதுன ராசிக்கு. தொடர்ந்து பாருங்கள். ஜனன செக் பண்ணுறவங்க அணுகுங்க. அது என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுவோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். வாழ்த்துக்கள் நேயர்களே. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் கேளுங்க. சரியா? எதாக இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். Kamadhenu ஜோதிடத்தில் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸை அட்டன் பண்ணுவோம், பதில் சொல்லுவோம், ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக பண்ணுவோம். சரியா? ரெஸ்பான்ஸும் இருக்கும், ரிப்ளையும் இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் இல்லை இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு புனர்பூசம், திருவாதிரை, மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் கொடுப்பார். இறையருள் நிறையட்டும், எங்கு நல்லதே நடக்கட்டும். நீங்கள் என்றும் சுகமுடன் வாழ வேண்டும். 16 பெற்று பெருமாறும் வாழுங்க. நல்லபடியாக இருங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. தொடர்ந்து வீடியோ போடுறோம். வாழ்த்துக்கள், நன்றி.